தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாவது நிருபம் 2 தீமோத்தேயு 1:14, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் நமக்குள் கொடுத்திருக்கக்கூடிய நற்பொருள், அவர் நமக்குள் கொடுத்திருக்கிற ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே அதை காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறதை பார்க்கணும். இதுக்கு முன்னாடி வசனங்களை நீங்க வாசிக்கும் போது அதில் சொல்வாரு, அவர் நம்முடைய கிரியைகளின் படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதி காலம் முதலாய் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார் அப்படின்னு இது சொல்லிட்டு அதுல அப்படியே தொடர்ந்து நீங்க வாசிச்சுட்டு வந்தீங்கன்னா சொல்றாரு 12ஆம் வசனத்துல, அது நிமித்தம் நான் இந்த பாடுகளை அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்து கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்திருக்கிறேன். அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒப்புவித்திருக்கக்கூடிய ரட்சிப்பும் ஊழியமும், அவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ரட்சிப்பு, ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிற போது சொல்றாரு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்பொழுது ரெண்டு பேர் படுக்கையில் இருப்பாங்க, ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானால் எப்படியும் ஒரு கூட்ட ஜனங்கள் நியாயத்தீர்ப்பின் போது தள்ளப்பட்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ரெண்டில் ஒன்றாக ரட்சிக்கப்பட்டவர்களாக அவருடைய ராஜரீக ஆசாரிய பணியை செய்யக்கூடியவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
ஆகவே அவர் நமக்கு கொடுத்திருக்கிற, அவருடைய கிருபையினாலே நமக்கு கொடுத்திருக்கிற ரட்சிப்பையும், அவருடைய கிருபையினாலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழியத்தையும் நாம் ஒவ்வொரு நாளும் அந்த பரிசுத்த ஆவியினாலே நாம் காத்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இங்கு அதற்கு மேல அவர் சொல்லும் பொழுது 6வது வசனம் சொல்றார், இது நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்குண்டான தேவ வரத்தை நீ அனல் முட்டி எழுப்பி விடும்படிக்கு உனக்கு நினைப்பூட்டுகிறேன். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியே கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்மிடத்திலே ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய ரட்சிப்பு, அடுத்து ஆண்டவரை சொல்லுகிற மிகப்பெரிய ஊழியம். ஆகவேதான் எல்லார் மேலேயும் விழுந்த கடமை, இயேசுவின் நாமத்தை அறிவிப்பது என்பது எல்லார் மேலேயும் விழுந்த கடமை. ஒருத்தர் கூட நான் எனக்கு அழைப்பு கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்குமே இது கிடையாது. ஏன்னு சொன்னா ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, அவர் நம்மை அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியை நடத்துகிற வரவழைத்தருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம். அப்ப அந்த புண்ணியங்களை அறிவிப்பதற்காகவே நம்மளை இருளிலிருந்து வெளியே கொண்டு வந்தாருன்னு சொல்லியிருக்கு. இப்போ ரெண்டு, ஒன்று உங்க ஆத்மாவுக்கு கொடுத்துருக்கிற ரட்சிப்பு, ரெண்டு நீங்க மற்றவங்களை ஆத்மா ரட்சிக்கப்படுவதற்காக உங்ககிட்ட கொடுத்திருக்கிற சத்திய சுவிசேஷ பணி. இந்த ரெண்டையும் நம்ம தேவ ஆவினாலே நமக்குள் காத்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படின்னா நம்ம ரட்சிப்பு குறித்தும் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். நமக்கு கண்கூடா நமக்கு முன்பாக இருக்கிறவருடைய ரட்சிப்புக்காகவும் நாம் செயல்பட வேண்டும். இந்த ரட்சிப்பையும் நம்ம பரிசுத்த ஆவியினால நம்ம காத்துக்கொள்ள முடியும். நமக்குள்ளே அதான் அவர் அழகா சொல்றார், உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள்ள முடியும். அதாவது பரிசுத்த ஆவியினாலே அதை காத்துக்கொள்ள முடியும். எப்படி? நாம் பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தல நம்ம நடக்கும்போது நாம் இடறல் அடையாமல் இந்த உலகத்துல, பாவத்துல, இச்சையில, அசுத்தத்துல நம்ம விழாதபடிக்கு அவர் நம்மை பாதுகாப்பார். ரெண்டாவது, இந்த பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்தல நடக்கும்போது நாம் பூமிக்குரியவைகள் அல்ல மேலானவைகளை நாடுகிறவர்களாக அநேகரை அந்த நித்திய ஜீவனுக்கு நேராய் நடத்துகிறவர்களாக நாம் காணப்படுவோம். ஏன்னு சொன்னா நமக்குள்ள ஜீவ வாசனை வீச ஆரம்பிச்சிரும். நம்மளால சொல்லாம இருக்க முடியாது. நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை, நாம் பெற்றுக்கொண்ட பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை மற்றவங்களுக்கு நான் சொல்லாம இருக்க முடியாது. அது என்ன நம்பி என்கிட்ட கொடுத்துருக்கிற பெரிய பணி அது. ஏன்னு சொன்னா பைத்தியமாய் தோன்றுகிற சுவிசேஷத்தினாலே ஜனங்களை, மனிதர்களை ஆண்டவர் ரட்சித்துக் கொள்ள தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார். இந்த பாக்கியம் யாருக்கு ஒப்புவிக்கப்படலைன்னா தேவதூதர்களுக்கு ஒப்புவிக்கப்படலை. தேவதூதர்கள் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு அவர்களுக்கு அதிகாரமற்றவர்கள். ஏன்னா நம்முடைய அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவும் கூட அவர் தன்னுடைய பணியை நிறைவேற்றின பின்பு, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றின பின்பு நேரடியாக சுவிசேஷத்தை சொல்லலை. ஏன்னா சுவிசேஷத்தை அப்படி நம்மகிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா சுவிசேஷமானது அவரை பற்றின விசுவாசத்தோடு அது அறிவிக்கப்பட வேண்டியதுதான். அது ரட்சிப்புக்கு நேராக நடத்தும். இப்ப கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவரை பற்றின விசுவாசம், அந்த விசுவாசத்தோடு அறிவிக்கும் போது அதை விசுவாசிக்கிறவர்களுக்கு ரட்சிப்பு ஏற்படுகிறது. அதனால்தான் இயேசு கிறிஸ்துவும் பாருங்கள், அங்கே சவுலை சந்திக்கும் பொழுது கேட்கிறார், நீர் யார் ஆண்டவரேன்னு கேட்கிறார். அப்பொழுது நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானேன்னு சொன்னார். உன் பாவத்தை எல்லாம் சிலுவையில சுமந்து தீர்த்தவர், நான் உன் பாவத்தை சுமந்து தீர்த்துட்டேன்னு சொல்லலை. அதுக்கு மாறாக அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவரை நீ பட்டணத்துக்குள்ளே போகும்போது உனக்கு அனனியான்னு ஒருத்தர் வந்து உனக்கு சொல்லப்படுவார்னா, அனனியாட்ட போய் ஆண்டவர் பேசிடுறார். அனனியாட்ட பேசி அனனியா தான் போய் உள்ளே போய் அவருக்கு சத்தியத்தை சொல்லுகிறாரே அன்றி அவருக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதுக்கப்புறம் சொல்லலை. ஏன்னு சொல்லி நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவன் கீழே விழுந்ததுக்கப்புறம் 9ஆம் அதிகாரத்தில், அதற்கு அவன், ஆண்டவரே நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். அப்புறம் அதுக்கப்புறம் இருக்கிற சம்பவங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் தெரியும். அங்கே என்ன சொல்றாருன்னா 6ஆம் வசனத்தில், அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். இயேசு கிறிஸ்து இவ்வளவு தூரம் நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானேன்னு சொன்னவர் அங்க அதையும் சொல்லியிருந்திருக்கலாம். உன்னுடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டதுனால தான் நான் தான் உனக்காக மரிச்சேன், நான் தான் உனக்காக ரத்தம் சிந்தினேன் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கலாம். ஆனால் அந்த ரட்சிப்பை தேவன் எங்க வச்சிருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, பைத்தியமாய் தோன்றுகிற சுவிசேஷத்தினால ஜனங்களை ரட்சித்துக் கொள்ள தேவன் சித்தம் கொண்டதுனால இயேசு கிறிஸ்து தாமே அந்த சுவிசேஷத்தை சொல்லாமல் மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் அப்படின்னா, சுவிசேஷம் என்பது விசுவாசியினாலே அவன் விசுவாசத்தினாலே பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை மற்றவர்களுக்கு சொல்லுகிறது பேரு சுவிசேஷம். அப்ப விசுவாசத்தினாலே உண்டாகிற ரட்சிப்பை குறித்து சொல்லுவது பேரு சுவிசேஷம். அப்ப அதை அனனியாவை கொண்டுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவும் அவர் தன் பணியை நிறைவேற்றி பிதாவின் வலது பாரிசத்தில் அவருடைய பணியாக இருக்கக்கூடிய பரிந்து பேசுகிற பணியை செய்து கொண்டு இருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, தேவதூதர்கள் கொர்நேலியா வீட்டு வர வர்றாங்க. கொர்நேலியா வீட்டை போய் உனக்காதான்ப்பா இயேசு சிலுவையில மரிச்சாரு அப்படின்னு சொல்லாம, அங்கே அங்க கடற்கரை ஓரத்துல தோல் பதனிடக்கூடிய சீமோனுடைய வீட்டுல சீமோன் பேதுரு என்று சொல்லி ஒரு மனிதன் இருக்கிறான். அவரை வரவழ, அவரு உனக்கு உன் குடும்பத்துக்கு ரட்சிப்புக்கு ஏதுவான காரியத்தை அவன் உனக்கு சொல்லுவான் அப்படின்னு சொல்லி தான் தேவதூதன் சொல்லிட்டு போயிடுறாரு. அப்படின்னா இதுல நம்ம ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு நம்ம பண்ற பெரிய ஒரு தவறு என்னன்னா, உங்களை என்ன நம்பி கொடுத்திருக்கிற மிகப்பெரிய பணியா இருக்கக்கூடிய சுவிசேஷ பணியை யாருமே செய்யறதில்லை. இல்லை, அது ஊழியக்காரங்க வேலை. உங்களையும் ஊழியக்காரங்கன்னு தான் சொல்றாரு, நீங்களும் என்னுடைய ஊழியக்காரனே. அதனால தான் ராஜரீக ஆசாரிய கூட்டம் பாட்டு பாடுறோம். எங்களை ராஜாக்களும் நாங்களே ஆசாரியர்களும் நாங்களேன்னு பாட்டு பாடுறோம். லேவியரே ஆசாரியரே பாட்டு பாடுறோம். அப்ப பாட்டு பாடுறதுக்காக மட்டும் இல்லை, மற்றவங்ககிட்ட சத்தியத்தை சொல்றதுக்காக. இது நற்பொருளுங்க. இது நம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய பணி. ஆண்டவருக்கு நான் கீழ்ப்படுகிறேன்னு சொன்னா, நான் உண்மையிலே அவரை நான் விசுவாசிக்கிறேன்னு சொன்னா, அந்த சத்தியத்தை அடக்கி வைக்கிற மனுஷனா இருக்க மாட்டான். அப்போ ஒவ்வொரு மனிதர் மேலும் விழுந்த கடமை இது. நீங்க எப்படி இருக்கிறீங்க பிரச்சனை இல்லை. அப்போஸ் நாட்கள் அவங்க பட்ட பாடுக்கு அளவே கிடையாது. நானே பாடுபடுறேன்னா இதுல போய் நான் போய் இயேசுவை பத்தி மற்றவங்களுக்கு சொல்ல முடியுமா? எங்க கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் நாம் பாடுபடுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவோடு கூட நாம் பாடுகளை சகிப்போமானால் அவரோடு கூட நாம் ஆளுகை செய்வோம். இக்காலத்து பாடுகள் இனி வரக்கூடிய மகிமைக்கு ஒப்பானது அல்ல.
அப்படியானால் பாடுகள்லாம் இல்லாம கிடையாது. எல்லாருக்கும் பாடு இருக்கதான் செய்யுது, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கதான் செய்யுது. ஆனால் இதற்கு மத்தியில் உங்க கையில கொடுத்திருக்கிற நற்பொருளை நீங்க பரிசுத்தாவினால காத்து கொள்வது என்று சொன்னால், நீங்கள் மற்றவருக்கு சொல்லுவதே நீங்க கொடுத்த நற்பொருளை காத்து கொள்ளுகிறதாக அடையாளமாகிறது. நீங்க உங்களுக்குள்ள நீங்க அடக்கி வைப்பீங்கன்னு சொன்னா வேதம் சொல்லுகிறது. ரோமர் 8ஆம் அதிகாரத்துல 1ஆம் அதிகாரத்துல 18ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது அவர்களுக்கு வானத்திலிருந்து தேவகோபம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. அப்படின்னால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுவோம். நம்ம நிறைய வேலை செய்யலாம், சம்பாதிக்கலாங்க, நீங்கள் எல்லாம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம். ஆனால் ஒரு ஆத்மாவை நீங்கள் ஆதாயம் பண்ணலைன்னா அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் என்று சொல்லுகிறதிலே ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதையெல்லாம் ஆண்டவர் தருகிறார், நன்று. ஆனால் கடைசியில நம்ம ஒரு இடத்துல நிற்க போறோம். அந்த இடத்துல நிற்கும் போது நம்ம என்ன ஆதாயப்படுத்தி இருக்கோம்னு கேட்டீங்கன்னா, நீங்க கட்டி வச்சிருக்கிற வீடு கிடையாது, நீங்க வாங்கி வச்சிருக்கிற எந்த ஒன்றும் கிடையாது. காரோ அல்லது சொத்தோ அல்லது உங்களுடைய பதவியோ புகழோ பேரோ இது வந்து அங்கே வந்து உங்களுக்கு நிற்காது. நீங்கள் உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்டதை நீங்கள் காத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், உங்களிடத்திலே கொடுக்கப்பட்ட நீங்கள் கேட்ட இந்த சத்திய வசனமாகிய ரட்சிப்பின் வசனத்தை சொல்லி ஜனங்களை நீங்க ரட்சித்திருப்பீங்கன்னு சொன்னோம், ரட்சிப்புக்கு நேரம் நடத்திருப்பீங்கன்னா அதுவே தேவ சமுத்திர பிரீதியா இருக்கும். அதை பரிசுத்தாவினாலே நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள். பரிசுத்தாவியானவர் கண்டிப்பா உங்களை சொல்ல பயன்படுத்துவார். ஏனென்றால் நான் எனக்கு ரட்சிக்கப்பட்ட உடனேவே அந்த ரட்சிப்பினுடைய அனுபவத்தை வேற புதுசா போய் அதை செய்வார் இதை செய்வார் நான் அற்புதம் செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல வைக்கல. ஆனால் அந்த ரட்சிப்பினுடைய அனுபவத்தை, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை மற்றவர்களுக்கு, ஏன்னா அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்கள் நிறைய பேர் கிடையாது. ஏன்னு சொன்னா அந்த ரட்சிப்பினுடைய மேன்மையை, அந்த ரட்சிப்பை காத்துக் கொள்ளுதலோ அல்லது ரட்சிப்பை குறித்த சுவிசேஷத்தை தங்களுக்குள் காத்துக் கொள்வதோ இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது.